நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து Maxwell அதிரடியான ஆட்டத்தால் ஆஸ்திரேலிய அணி வந்து அபாரமாக ஜெயிச்சு சீரீஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்தியாவில் நடந்த இது வரைக்கும் நடந்த டி டுவெண்ட்டி தொடர்களில் வந்து ஆஸ்திரேலிய அணி சீரீஸை வின் பண்ணது கிடையாது. இதுதான் வந்து முதல் முறை. அதிலே Maxwell க்கு வந்து இது வந்து மூணாவது டி டுவெண்ட்டி சதம். ஸோ ரொம்ப அபாரமாக வந்து விளையாண்டுருப்பார். அதே சமயம் வந்து Maxwell வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசும்போது ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இந்திய வீரர்களை பற்றி, இந்திய ரசிகர்களை பற்றி அவர் வந்து சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, தோனி விராட் கோலியும் வந்து விளையாடும் போது ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தோனி கோலி அப்படின்னு வந்து கத்துனாங்க, அது கூட ஒத்துக்கலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் விளையாடாமல் நான் பேட் பிடிக்கும் போது கூட இந்திய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தோனி கோலி அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் கத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பேட் பிடிக்கிறது அப்படின்றது கஷ்டமான ஒரு விஷயம். நம்மளுடைய மனநிலையை வந்து கண்டிப்பாக அது வந்து பாதிக்கும். அதனால வந்து பேட் பிடிக்கும்போது ரொம்ப கவனமாக நான் இருந்தேன். இந்திய ரசிகர்கள் வந்து என்னுடைய கவனத்தை சிதறடிக்க தான் பார்த்தாங்க அப்படின்னு Maxwell வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பும்ராவுடைய ஓவரில் எப்படி அடித்து ஆடினீங்க அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடைசி நாலு ஓவரில் வந்து அதிகமான ரன்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. பும்ராவுடைய ஓவரில் வந்து ஆறு பாலுமே அவர் ஆறு யார்க்கர் போட்டால் மட்டும்தான் வந்து ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே சமயம் வந்து எப்படி அவர் பால் போட்டாலும் பாலை வந்து எதிர்கொள்ளணும், ஆறு பாலையும் அடித்து ஆடணும் அப்படின்னு தான் நான் வந்து முயற்சி பண்ணேன். அதனால தான் வந்து பும்ராவுடைய ஓவரில் வந்து ரெண்டு ஃபோர் என்னால் வந்து அடிக்க முடிஞ்சுது. பும்ரா ஓவர் அடித்த பிறகு வந்து திரும்ப வந்து சித்தார்த் கவுல் வந்தார், அவரை வந்து டார்கெட் பண்ணோம். ஸோ ஒவ்வொரு ஓவர்லையும் இந்த மாதிரி வந்து அதிரடியாக விளையாடும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி நாங்கள் வந்து விளையாண்டோம். அதனால தான் எங்களால் வந்து இந்திய அணியை தோற்கடிக்க முடிஞ்சுது அப்படின்னு Maxwell வந்து சூப்பரான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.